வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
சார் இப்போ இன்றைய செய்திகள் எல்லாம் பார்க்க முடியுது. இது மாதிரி மே 27ஆம் தேதி வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி, அந்த நிலவரத்தை பொறுத்து அத்தகைய காற்றழுத்த தாழ்வு பகுதியை நாம் எந்த அளவிற்கு அணுக வேண்டும் அப்படிங்கிறதுல உங்களுடைய பார்வையாக உங்களோட கருத்துக்களை தெரிஞ்சுக்க நினைக்கிறேங்க சார்.
நிச்சயமாக வணக்கம் ஐயா. அதாவது இன்றைக்கு மே 27 எதிர்பார்த்தது போலவே வங்கக்கடல்ல வடக்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா கரையோரத்துல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிவிட்டது.
ஓகே.
இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு முன்பு அரபிக்கடல்ல நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உள்ளே கரை கடந்து செயலிழந்து அதுவும் காற்று சுழற்சியாக தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகாவின் ஒட்டிய நிலப்பகுதி, அதாவது மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேச வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வங்கக்கடல் காற்றழுத்த தாழ்வு பகுதி இனிமேல் மிக வேகமாக தீவிரமடைய இருக்கிறது. 31ஆம் தேதி வரைக்கும் தீவிரமடைந்து பிறகு 30ஆம் தேதி இரவுக்கு மேல் 31ஆம் தேதி மேற்கு வங்க கரையை ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது சக்தி என்ற ஒரு பெயர் கொண்ட புயலாகவோ மேற்கு வங்க கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்து அது அப்படியே மேற்கு வங்கத்தின் வடக்கு நோக்கி நகர்ந்து இமயமலை பகுதியை நோக்கி, பூட்டான் பகுதியை நோக்கி நகரும். இந்த நிகழ்வு நகர்வதன் தீவிரமடைந்து நகர்வதன் காரணமாகவும் ஏற்கனவே பாகிஸ்தான் மற்றும் அதன் எல்லையோர இந்திய மாநிலத்தை ஒட்டி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையும் உருவாகியிருக்கு, காற்றழுத்த தாழ்வு பகுதியும் உருவாகியிருக்கு. ஆகவே நம்முடைய இந்திய தீபகற்பத்தை பொறுத்த வரைக்கும் உயரழுத்தத்தை விட இப்ப தாழ்வு அழுத்தங்கள் சாதகம் அமைந்து விட்டது. மழைப்பொழிவு நாடெங்கும் மிக வேகமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது எனலாம். ஏற்கனவே அரபிக்கடல் நிகழ்வுகள் காரணமாக மகாராஷ்டிராவெல்லாம் மிக கனமழை, அதிக கனமழை, அதீத கனமழை பொழிவெல்லாம் நேற்றைக்கு 9 மணி நேரத்துல 25 சென்டிமீட்டர் மகாராஷ்டிராவில் பொழிந்திருக்குது. அதற்கு பிறகு பொழிந்த மழையெல்லாம் சேர்த்தீங்கன்னா 45 சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்கள்லாம் மழை பொழிந்திருக்கிறது. இதுக்கு அடுத்தபடியாக கர்நாடகா, இதற்கு அடுத்தபடியாக கேரளா, தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் மிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது, அதிக கனமழை பொழிவும் பொழிந்திருக்கிறது. நேற்றைக்கு நீலகிரி மாவட்டம், அதாவது அவலாஞ்சி பகுதிகளில் 25 சென்டிமீட்டர், 25.5 சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது, 26 சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கு. வால்பாறையில நேற்று கொஞ்சம் குறைந்திருக்கு.
காரணம், மழைப்பொழிவு நேற்றைக்கு பரவலாகி இருக்கு. ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறுகி கொட்டிய மழை கன்னியாகுமரியிலையும் நேற்றைக்கு கனமழை பொழிந்திருக்கு, தேனிலையும் கனமழை பொழிந்திருக்கு, குமுளி, தேக்கடி போன்ற பகுதிகளிலையும் பாதிக்கும் மழை பொழிவு பொழிந்திருக்கு. அது ஒட்டுமொத்த மறையூர், அதாவது அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, மறையூர் மற்றும் மூணாறு பகுதியெல்லாம் அதிக மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. இன்றைக்கு மற்றும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த காற்று குவிதல் என்பது தொடர்ந்து மகாராஷ்டிராவிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும், குஜராத்தோட சூரத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தொடர்ந்து இப்படி இருந்துட்டே இருக்கும் இன்றைக்கு நாளைக்கும். நாளைக்கு பிறகு, அதாவது 28ஆம் தேதிக்கு பிறகு 29, 30ஆம் தேதி மகாராஷ்டிரா கரையோரம் குவிக்கக்கூடிய காற்று கொஞ்சம் கொஞ்சமா தெற்கு நோக்கி திரும்பும். அதாவது அந்த நிகழ்வானது, காற்று சுழற்சியானது செயலிழந்து போய்விடும். ஒட்டுமொத்த வங்கக்கடலுக்கு போகக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் ஊடாக, அதாவது தெற்கு கர்நாடகா, கேரளா வழியாக, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக, கடவாய் பகுதிகள் வழியாகவும் வலுவான ஈரப்பதமிக்க காற்று நுழைந்து வங்கக்கடல் வழியாக வடக்கு வங்கக்கடல், ஒடிசா, மேற்கு வங்க பகுதி நோக்கி பயணிக்கும் என்பதனால வரக்கூடிய நாட்கள்ல, அதாவது 29, 30ஆம் தேதி காற்றில் அதிகமான குவியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் வழியாகவும், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் வயநாடு, குடகு வழியாகவும் அதிகமான காற்று நுழைந்து மழைப்பொழிவை 29, 30ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கலாம். அதாவது நீலகிரி மற்றும் வால்பாறை இடைப்பட்ட பகுதிகளுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தல், வயநாடு உள்ளிட்ட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சார், இதுல அந்த அச்சுறுத்தல் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இது தொடர்ந்து
அதாவது அதிக மழைப்பொழிவு இருக்குமா? அது எந்த அளவுக்கு இருக்கும்? அதே நேரம் காற்றினுடைய வேகமும் எந்த அளவுக்கு இருக்கும்?
கண்டிப்பாக, அதாவது இதுவரைக்கும் கர்நாடகா, கன்னியாகுமரி முதல் சூரத் வரைக்கும் அதாவது சீராக எல்லா இடத்துலையும் நுழைகிறது, பகுந்தளிக்கப்படுகிறது என்னலாம் எல்லா கடற்கரைக்கும். இதுல அதிகமா நுழைகிறது மகாராஷ்டிரா. ஆனா மகாராஷ்டிராவுல நுழையக்கூடியது கொஞ்சம் தீவிரம் குறையும், நுழையும் வழித்தடம் வந்து மகாராஷ்டிராவில இருந்து கொஞ்சம் தெற்கு நோக்கி அமையும் என்பதனால கேரளா, கர்நாடகா வழியாகத்தான் பெரும்பான்மையான காற்று நுழையும். இதனால ஈரப்பதமிக்க நாங்கள் காற்று குவிதல் என்பது வயநாடு, குடகு பகுதிகளில் அதிகமாக இருக்கும். அதனால இப்போ எல்லாம் 25, 30 சென்டிமீட்டர் பெய்து கொண்டிருக்கூடிய இந்த வயநாடு பகுதிகள் எல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல அது 45 சென்டிமீட்டர், 50 சென்டிமீட்டர் கூட 29, 30ஆம் தேதி ஏதேனும் சில மணி நேரங்கள், அதாவது சில மணி நேரங்கள்ல அதிகமாக பெய்யும். அது ஒரு நாள் ஒன்றுக்கு கணக்கை பார்க்கும்போது அது 40 சென்டிமீட்டர் வரை கூட போக வாய்ப்பு இருக்கு வயநாடு, குடகு பகுதிகளில். அதை ஒட்டியிருக்கூடிய நம்முடைய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் மற்றும் வால்பாறை பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட வால்பாறை பகுதிகளுக்கும் இந்த மழைப்பொழிவு கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கும்னா கொஞ்சம் 25 சென்டிமீட்டருக்கு மேல் பொழியும் அப்படிதான் சொல்லணும். அந்த அச்சுறுத்தல் என்றால் அச்சப்படும்படியான ஒரு கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு எல்லாம் பெய்து கொண்டிருக்கிற நிலையில இன்னும் அதீத மழைப்பொழிவு வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. 29, 30ஆம் தேதி. இது 30ஆம் தேதி உறுதியாக தெரிகிறது. அதுவும் 30ஆம் தேதி இரவாக தெரிகிறது இப்பொழுது இருக்கும் பார்க்கும் பொழுது. அந்த நேரத்துல மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கும் பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இப்பொழுது கேரளாவில் பெய்கிற மழை மேற்கு தொடர்ச்சி மலையில பெய்து சாரலாக இங்கே வருகிறது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் விழுகிறது, அவ்வப்பொழுது நனைக்கிறது, சென்னை வரைக்கும் வந்து நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கிறது. வரக்கூடிய 29, 30ஆம் தேதி வரைக்கும், அதாவது 28, 27, 28 இதே நிலை தொடரும். 29, 30 இந்த நிலையில் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். அதாவது சென்னைக்கு தூறல் சாரல் என்பது மிதமான மழையாக மாறிவிடும் 29, 30ஆம் தேதி. அதே போல டெல்டா மாவட்டங்களுக்கு பெய்து கொண்டிருக்கூடிய மழை அவ்வப்பொழுது தூறல் சாரல், மாலையில நனைக்கும் மழை, லேசான மழையாக அவ்வப்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழை 29, 39 மிதமானது முதல் சற்று கனமழையாகவும் மாறும். ஆக தமிழ்நாட்டில் 29, 29, 30 மழைப்பொழிவு பரவலாகி மிதமான மழைப்பொழிவு அனைவருக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில வலுப்பெறும் கோயம்புத்தூர் மாவட்ட வால்பாறை மற்றும் திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்ட பொள்ளாச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திருப்பூர் மாவட்ட உடுமலைப்பேட்டை அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திண்டுக்கல் மாவட்ட பகுதி, கரூர் மாவட்டத்தோட அரவக்குறிச்சி தெற்கு பகுதி, இந்த பகுதியெல்லாம் நல்ல கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல், வால்பாறை மற்றும் நீலகிரி போன்ற பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்ட கேரள எல்லையோர பகுதிகள்லாம் வரக்கூடிய 29, 30 மழைப்பொழிவு, மிக கன மழைப்பொழிவு பரவலாகவே தெரிகிறது.
சார், இதுல மலைப்பாங்கான பகுதிகள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய தமிழ்நாடு மற்றும் கேரள மாவட்டங்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இங்க மழை அதிகமாக இருக்கும் 29, 30 ஆகிய தேதிகள்ல அப்படின்ற பொழுது அந்த மலைப்பாங்கான பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்கனவே தற்போது நீலகிரி மாவட்டங்கள் எல்லாம் அங்கங்க நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அதுபோக 29, 30ல அதீத மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்ற பொழுது இங்க நிலச்சரிவை மையப்படுத்தி சொல்வதற்கென்று தகவல்கள் இருக்கிறதா? அங்க இருக்கிற மக்கள் அதை பொறுத்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருக்க வேண்டிய தேவை இருக்கிறதா?
வணக்கம். அதாவது கடந்த 2018 கேரளா வெள்ளத்தை பார்க்கும் பொழுது பெரும்பாலும் அந்த வெள்ளம் பார்த்தீங்கன்னா மூணாறை சுற்றுவட்டார, இடுக்கி அணைக்கட்டை சுற்றுவட்டார பகுதி, வால்பாறை சுற்றுவட்டார பகுதியில் அமைந்திருந்தது. ஆனால் இப்பொழுதைக்கு எதற்காக சொல்கிறேன் என்றால், அந்த நேரத்தில் காற்று குவிதல் என்பது அந்த பத்தனம்திட்டா, சபரிமலை மற்றும் மூணாறு, வால்பாறை இடைப்பட்ட பகுதியில் அமைந்தது. கடந்த ஆண்டு வெள்ளப்பெருக்கை பார்க்கும் பொழுது அது பெரும்பாலும் வயநாடு பகுதியில் அமைந்தது. இப்படி அந்த காற்று குவிதல் என்பது தற்பொழுது நீலகிரி, வால்பாறை இடைப்பட்ட பகுதியில தான் அதிகமாக ஒரு மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்பதன் காரணமாக இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேரளாவோட பகுதி, அதாவது வயநாடு பகுதிகளுக்கு தான் அதிக மழைப்பொழிவு தெரிகிறது. ஆகவே ஏற்கனவே மழையெல்லாம் பொழிந்திருக்க ஒரு வார காலமாக கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களாக பொழிந்த மழையே ஈரத்தன்மை மிகுந்திருக்கிறது. மண்ணெல்லாம் கொஞ்சம் சாஃப்டா இருக்குது.
இதனால வரக்கூடிய 2 நாள் மழை 29, 30 இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்பதனால அது எந்த இடத்திலும் இருக்கலாம். அது மூணாறுலையும் இருக்கலாம், வால்பாறையிலும் இருக்கலாம், அது நீலகிரியிலையும் இருக்கலாம், அது அப்படியே பார்த்தீங்கன்னா வயநாட்டிலையும் இருக்கலாம், குடகுலையும் இருக்கலாம், அது எந்த இடத்திலும் இருக்கலாம். அந்த நேரத்தில் நாம முன்னெச்சரிக்கை அவசரத்தில் எடுக்க முடியாது. காற்று குவிதல் என்பது முன்கூட்டியே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அது உருவாகுவதெல்லாம் உருவாகும். அதாவது குவிதல் என்பது எந்த இடத்தில் ஷார்ப்பா அமையுங்கிறதெல்லாம் சொல்ல முடியும். ஆனால் இதற்கு இடைப்பட்ட பகுதியில கண்டிப்பாக தேனி மாவட்டத்திற்கும் நீலகிரிக்கும் இடைப்பட்ட பகுதியில ஒரு மழைப்பொழிவு, வலுவான மழைப்பொழிவு தெரிகிற காரணத்தினால கேரளா பகுதிகளுக்கும் அதே போல வயநாடு குடகு பகுதிகளுக்கும் எப்பொழுதுமே முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது நலம். இந்த 2 நாள் போயிட்டுனா அப்புறம் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இதுவும் பெரிய அச்சுறுத்தல் கிடையாது. இருந்தாலும் ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதை நம்ம முன்னெச்சரிக்கையாக தெரிவிக்கிறேன். குறிப்பாக நீலகிரி வால்பாறை இடைப்பட்ட பகுதி, அதாவது கேரளாவில் வயநாடு பகுதியாக தெரிகிறது. இதற்கு நம்ம முன்னெச்சரிக்கை இருக்கணுமே தவிர அச்சமோ பீதியோ கொள்ள தேவையில்லை. முன்னெச்சரிக்கை மட்டுமே. ஏன்னா இது அங்க இல்லாம வேற இடம் கூட அமையலாம் என்பதற்காக நம்ம முன்னெச்சரிக்கை மட்டுமே இது.
ஓகேங்க சார். இதுல தமிழ்நாட்டினுடைய அந்த உள் மாவட்டங்கள் அப்படின்றதுல நீங்க சில தகவல்கள் சொன்னீங்க. பட் நான் கொஞ்சம் இன்னும் டீட்டெயில்டா தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க சென்னை மற்றும் அதனை சுற்றி இருக்கிற மாவட்டங்களாக இருக்கட்டும், மற்றும் டெல்டா பகுதிகள் மற்றும் தென் கடற்கரையோர மாவட்டங்கள், இதுல எல்லாம் வந்து எந்தெந்த மாதிரி எந்த அளவிற்கான மழைகளை எதிர்பார்க்க முடியும்? நீங்க சொல்வது போல இந்த மாத கடைசி வரைக்கும் பார்க்கும் பொழுது.
ஓகே ஓகே, நன்றி. அதாவது கேரளா வழியாக கர்நாடகா வழியாக நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று மேற்கு தொடர்ச்சி மலையில மோதி கேரளாவில் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல மழை தடுக்கக்கூடிய 2 இடம் நீலகிரியும் வால்பாறையும். வால்பாறை மலையோட தொடர்ச்சி தான் கொடைக்கானல். இந்த 2 இடத்துலையும் மேற்கு பகுதியில தடுக்கிற காரணத்தினால வால்பாறையிலையும் அதிக மழை பொழிகிறது, நீலகிரிலையும் அதிக மழை பொழிகிறது. மழை தடுக்காத பகுதி கணவாய் பகுதிகள் மற்றும் உயரம் குறைந்த மலைப்பகுதி. இப்ப மைசூர் வழியாக நுழையிறது உயரம் குறைந்த மலைப்பகுதி. அந்த மைசூர் வழியாக நுழையக்கூடிய காற்று கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு வந்து சாரல் மழைப்பொழிவை ஏற்கனவே கொடுத்து கொண்டிருக்கு. 1 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்குது, 2 சென்டிமீட்டர் கூட கொடுக்குது. ஆனால் வரக்கூடிய நாட்கள்ல அந்த 29, 30 என்பது ஒரு 4-5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம் கிருஷ்ணகிரி தருமபுரி. அதை தாண்டி வரக்கூடிய காற்று தான் திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர் வேலூர் மாவட்டத்திற்கும் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மற்றும் அப்படியே அதையும் தாண்டி சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வருகிறது. இப்போ வெப்பம் அதிகரித்து இன்னும் கொஞ்சம் சாதகம் இருக்கும் என்பதனால பகலிலே அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் விழும் 29, 30 சென்னை திருவள்ளூருக்கு. இரவு நேரத்துல மிதமானது முதல் சற்று கனமழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு 29, 30ஆம் தேதியும். இன்றைக்கும் நாளைக்கும் உண்டு மழை, நனைக்கும் மழை இருக்கிறது. 29, 30 மிதமானது முதல் சற்று கனமழை. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் மழைக்கு மறைக்கிற காரணத்தினால ஈரோட்டுக்கு ஒரு பெரிய மழை இருக்காது. ஆனால் ஈரோட்டுக்கும் மழை உண்டு. ஈரோடு தாண்டி சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மிதமான மழைப்பொழிவு அவ்வப்பொழுது ஆங்காங்கே கிடைக்கும். கொஞ்சம் பரப்பில் குறைந்திருக்கும் அந்த மாவட்டத்துல. ஆனால் பாலக்காட்டு கணவாய் என்பது மழை இல்லாத இடம். அதாவது பொள்ளாச்சிக்கும் கோயம்புத்தூருக்கும் இடைப்பட்ட பகுதி. அதுல நுழையக்கூடியது தடுப்பு இல்லாத காரணத்தினால நேர திண்டுக்கல் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிக்கும், அரவக்குறிச்சி உள்ளிட்ட கரூர் மாவட்ட பகுதிக்கும், திருச்சி மாவட்டம் மணப்பாறை பகுதி வரைக்கும் ஒரு சாரல் மழைப்பொழிவு வலுவான சாரலாக ஒரு 3-4 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கும் அளவிற்கு நுழையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மழைப்பொழிவு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மிதமான மழைப்பொழிவை வரக்கூடிய 29, 30 மாலை இரவு நேரங்களில் கொடுக்கும். ஏன்னா பெரும்பாலும் வெயில் உயர்ந்த பிறகுதான் உள்ளே காற்று நுழையும். 10 மணிக்கு பொள்ளாச்சியில் நுழைஞ்சதுன்னா மதியத்துலதான் உள்ளே வந்து கரூர்ல எல்லாம் பொழியும், மாலையில டெல்டா மாவட்டம் உள்ளிட்ட கடலோரம் வரும். அதே போலதான் சென்னைக்கும் மைசூர் நுழையக்கூடிய காற்று சென்னைக்கு வரணும்னா இரவாகிவிடும். அப்போ இரவு நேர மழைப்பொழிவு கடலோரத்திற்கும் உள்ளே மதிய மாலையிலும் இருக்கும் மழைப்பொழிவு. இப்படியே தென் மாவட்ட கடலோரத்துக்கும் மழைப்பொழிவு இருக்கு. தென் மாவட்டத்துக்கு கொஞ்சம் கூடுதலான மழைப்பொழிவே இருக்கு கடலோரத்துக்கு. என்ன செங்கோட்டை வழியாக நுழையக்கூடியது. குற்றாலத்திற்கு கொஞ்சம் கனமிகன மழைப்பொழிவு இருக்கு. குற்றாலம் மற்றும் கன்னியாகுமரி இந்த பகுதியை விட வரக்கூடிய 29, 30 நீலகிரி வால்பாறை இடைப்பட்ட பாலக்காட்டு கணவாய் பகுதிகள் மற்றும் மைசூர் வழியாக கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டம் வழியாக வரக்கூடிய வழித்தடத்துல தான் மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாக தெரிகிறது.
ஓகேங்க சார். இதுல டெல்டா மாவட்டங்கள் மற்றும் சென்னை அதனை சுற்றிய பகுதிகளுக்கு இருக்கிற மாவட்டங்களுக்கு சொல்வதற்கென்று தகவல்கள் இருக்கிறதா?
டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது அறுவடை பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோடை குறுவை அறுவடை பணி, அப்புறம் எள் அறுவடை பணி, உளுந்து எல்லாம் அறுவடை பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கு. ஆனால் எள் மற்றும் உளுந்தெல்லாம் மிகவும் கடந்த மழையால சேதமடைந்து விட்டது. இருப்பதை உலர்த்தி மீட்டெடுத்து அதை உலர்த்தலாம் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். போதுமான வெயில் இல்லை. இந்த வெயில் இல்லாத காரணத்தினால அதிலிருந்து அதை மீட்டெடுக்க முடியவில்லை. ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறது. முளைப்பு திறனும் சிலதுல வந்துவிட்டது. இந்த நிலையில இந்த 31ஆம் தேதி வரைக்கும் இந்த மந்தமான மப்பும் மந்தாரமான வானிலை தான். அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது தூறல் போடும். இப்போ அதற்கிடையே வரக்கூடிய 29, 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிதமான மழை மாலைக்கு இரவு நேரங்களில் தெரிகிறது. இதை கவனத்தில் கொண்டு மூடி பாதுகாக்கணும். அதை நம்ம திட்டமிட்டு நம்ம அறுவடை எல்லாம் செய்யணும். அறுவடை பணியும் அதே போலதான். நெல் அறுவடை பணி ஏற்கனவே பெய்த மழையால நெற்கதிர்கள் சாய்ந்து தரையோட படிந்திருக்கு சில இடங்கள்ல. அந்த மழை பொழி இப்ப பெய்ய போகிற 29, 30 லேசான மிதமான மழைப்பொழிவு கூட அந்த படிந்திருக்கக்கூடிய நெல் தானியங்களுக்கு இழப்பு ஏற்படலாம். ஆகையினால இதை கவனத்தில் கொண்டு முதிர்ந்திருக்கக்கூடிய தன்மையை பொறுத்து முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் நீங்கள் 29, 30 தேதிக்குள்ள அறுவடை பண்ணலாம். ஆனா நேராக நிற்கக்கூடிய தானியங்கள், முதிர்ந்த நெல் தானியங்களுக்கெல்லாம் அச்சப்பட தேவையில்லை. காரணம் என்னன்னா பெரிய மழை எதுவும் கிடையாது. படுத்து கீழே விழுந்து கிடக்கூடிய நெல் தானியங்களுக்கு மட்டும் சேதம் ஏற்படுத்தலாம். ஒரு 2-3 சென்டிமீட்டரே 1 சென்டிமீட்டரே சேதப்படுத்தும். ஆனால் பிற விவசாயிகள் அச்சப்பட தேவையில்லை. 2-3 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டருக்கு மேல வாய்ப்பில்லை. அந்த மழை பொழிவும் 1ஆம் தேதியிலிருந்து வானிலை தெளிவடைந்து விடும். இது அவ்வப்பொழுது ஆங்காங்கே மழைதான் ஜூன் முதல் வாரத்துல இருக்கும் என்பதனால வரக்கூடிய 31ஆம் தேதி வரை சமாளித்து விட்டால் டெல்டா அறுவடை மற்றும் பிற மாவட்ட அறுவடை எல்லாம் நம்ம சமாளித்து விடலாம்.
சார், தமிழ்நாட்டினுடைய அந்த வங்கக்கடலை ஒட்டிய கடற்கரையோர மாவட்டங்கள், குறிப்பாக இப்போ இன்னைக்கு செய்தியிலெல்லாம் பார்க்கும் பொழுது ராமநாதபுரம் மாவட்டம் இந்த அரியமான் கடற்கரை பகுதிகளில் எல்லாம் சூறைக்காற்று வீசி இருக்கு அப்படின்ற செய்திகளை பார்க்க முடிஞ்சது. அப்படி பார்க்கும் பொழுது தற்போது வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கு. அதையும் பொறுத்து பார்க்கும் பொழுது காற்றினுடைய வேகம் தமிழ்நாட்டினுடைய வங்கக்கடலை ஒட்டிய கடற்கரையோர மாவட்டங்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு இருக்குமா?
கண்டிப்பாக. அதாவது உலகத்தில் பார்க்கும் பொழுது இப்பொழுது அதிகப்படியான காற்று வீசக்கூடிய இடம்னே பார்த்தீங்கன்னா வடக்கு வங்கக்கடல் பகுதி, அதாவது நம்முடைய வங்கக்கடலும் வடக்கு இந்திய பெருங்கடல் பகுதி, அதாவது வங்கக்கடலும் அரபிக்கடலும் தான் அதிகமான குமரிக்கடல், இந்த பகுதி தான் அதிகமான காற்று பகுதியாக இப்பொழுது உலகத்திலே இருக்கு இப்ப இந்த தேதியில. காரணம் என்னன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கு, சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆயிருக்கு. நமக்கு வரக்கூடிய காற்று தென்னரை கோளத்திலிருந்து வலுவா வந்து அப்படியே தென்மேற்கு பருவ காற்றா கேரளாவில் நுழையுது. ஏற்கனவே லட்சத்தீவு பகுதிகளில் அந்த வீசிய காற்றின் காரணமாக ஏற்கனவே சரக்கு கப்பல் ஒன்று கவிழ்ந்து கண்டெய்னர்லாம் மிதந்து ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட பெரிய பெரிய கப்பல்களுக்கு சவால் நிறைந்த காற்றாக வானிலை ரொம்ப மோசமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து முக்கடலிலும் வரக்கூடிய 31ஆம் தேதி வரை கண்டிப்பாக கடலுக்குள் இறங்காமல் இருக்க வேண்டும். அது 2ஆம் தேதி வரைக்கும் அச்சுறுத்தல் காற்று இருக்கு. ஆனால் 31ஆம் தேதி வரைக்கும் குறைந்தபட்சம் 60-65 கிலோமீட்டர் வேகத்துல காற்று இருக்கிறது ஆழ்கடல் பகுதிகளில். குமரி முனை மற்றும் ராமேஸ்வரம் மற்றும் அப்படியே இலங்கையோட தலைமன்னார் பகுதியிலையும் சரி, கோடியக்கரை முனை தொட்டுக்கொண்டு இந்த காற்று குமரி முனை தொட்டு இலங்கை தமிழ்நாடு இடைப்பட்ட, அதாவது இலங்கை இந்தியா இடைப்பட்ட பாக்ஜல சிந்து வழியாக கோடியக்கரை முனையை தொட்டுக்கொண்டு வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது இந்த காற்று. ஆகையினால தரையில் பெரிதாக தெரியாது, கடல்ல கொஞ்சம் வலுவான காற்று இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு மீன்பிடித்தலை 31ஆம் தேதி அதிக பெரிய படகே, அதாவது சரக்கு கப்பலுக்கே பிரச்சனை என்கும் பொழுது டிராலர் கூட பிரச்சனை தான். அதனால 31ஆம் தேதி வரை கடலுக்குள் இறங்காமல் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு விசைப்படகுகளுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தல் காற்று இருந்து கொண்டுதான் இருக்கும். உங்களுக்கு மீன்பிடித்தலுக்கு ஏற்ற சூழல்னா ஒரு 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை தெரிகிறது. மீண்டும் தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது, காற்றோட வேகம் கூட வாய்ப்பு இருக்கு. 3 நாட்கள் கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கும், 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
சார், நிறைவாக ஒரு விஷயம். தற்போது வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவது பற்றி நம்ம சொல்லும் பொழுது, நீங்க ஆரம்பத்துல சொல்லும் பொழுது அது ஒரு புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு அப்படின்றதையும் சொல்லியிருந்தீங்க. அப்படி புயலாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்கிறது? தற்போதைய இந்த கோடைக்கால பகுதியிலும் கூட, தற்போது இந்த தென்மேற்கு பருவக்காற்று ஆரம்பிச்சிருக்கிற இந்த சூழல்லையும் கூட புயலை எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக.
பொதுவாக கோடையில் ஒரு புயல் உருவாகும். இந்த ஆண்டு தாமதமாக உருவாகி இருக்கிறது. அது தென்மேற்கு பருவமழை காலத்துல உருவாகி தென்மேற்கு பருவமழையை தொடங்கி இருக்கு எனலாம், அப்படிதான் சொல்லணும். எப்பொழுதுமே ஏப்ரல் 30லிருந்து சாதகம் உண்டு புயல் உருவாவதற்கு. அது ஏற்கனவே ஒரு முறை காற்று சுழற்சியாக உருவானது, இப்பொழுதும் கூட மண்டலமாக அரபிக்கடலில் உருவானது. இப்பொழுது உருவாகி இருப்பது கண்டிப்பாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உருவாவதற்கு சாதக அனைத்து அமைப்பும் இருக்கிறது. ஏன்னா முதல்ல ரெண்டு சிஸ்டம் இருந்துச்சு, வங்கக்கடல் ஒன்று அரபிக்கடல் ஒன்று இருந்துச்சு. இப்போ ஒரே ஒரு சிஸ்டம் தான் இப்ப தீவிரமா இருக்கு. அதனால வங்கக்கடல் சிஸ்டம் மட்டும்ங்கிறதுனால எல்லா காற்றும் குவிவதற்கும் சாதகமா சுழல்வதற்கும் ஏற்ற அமைப்பாக இப்பொழுது அமைந்திருக்கிற காரணத்தினால வங்கக்கடல் நிகழ்வு கண்டிப்பா புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை புயலாக மாறினால் சாதாரண புயல் தான், அச்சம் கொள்ளும்படியே பெரிய சூப்பர் புயல்லாம் கிடையாது. சுமார் ஒரு 85 கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயலாக இருக்கும். ஆனால் அதற்கு முந்தைய ஸ்டேஜ் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உருவாவதற்கு உறுதியான சாதகம் இருக்கு. இதனாலதான் நம்ம கடலுக்குள் இறங்க வேண்டாம். அதுவும் வங்கக்கடல் ஆழ்கடல் பகுதி ஒட்டுமொத்த முக்கடல் அது நிகழ்வு ஒடிசாவில் இருந்தாலும் லட்சத்தீவு பகுதிகளிலேயே 75 கிலோமீட்டர் வேக காற்று இருக்கிற காரணத்தினாலதான் நம்ம கடலுக்குள் இறங்க வேண்டாம் என்று சொல்றோம். புயலாக இல்லாவிட்டாலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உருவாகும். புயல் என்றாலும் ஒரு மார்ஜின் புயலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓகேங்க சார். தற்போது இருக்கிற வானிலை தொடர்புடைய பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.